ஒரு இஸ்லாமியர் அவர், அவருக்கு வந்து இனிமேல் ரொம்ப வாய்ப்பு இல்லை,
ராமநாதபுரம் டெபாசிட் வேற இழந்துச்சு கடந்த தேர்தல்ல.
இழந்துருச்சு. ஸோ அந்த ஒரு வருத்தம் அவருக்கு.
ம்.
சொல்லி பார்த்தாரு, வேண்டாங்க பிஜேபி அப்படின்னு சொல்லி பார்த்தாரு, கேட்கல. ஸோ அவர் வந்தார், திமுக வந்துச்சு. இன்றைக்கி மைத்ரேயன் மைத்ரேயன் வந்து ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அவர் தன்னை வந்து பெரிய லெவலில் ஒன்றும் மரியாதை இல்லை கட்சியில் அப்படிங்கிற மாதிரி ஒரு வருத்தத்தில் இருந்தார். அவர் இன்றைக்கி வந்திருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா தங்கமணி திமுக போக போகிறாரு அப்படின்னு ஒரு டாக் ஓட ஆரம்பிக்கும்.
ம்.
முதல்வர் சொல்கிற ஒரே ஒரு வார்த்தை, தன்னை எம்ஜிஆர் அவர் நினைக்க ஆரம்பிச்சிட்டாரு.
ம். ம்.
அதனால என்ன நினைக்கிறார், இந்த கட்சியில் நம்ம நீ அதை நாளைக்கு நம்ம ஜெயிச்சோம்னா வேலுமணியால் ஜெயித்தோம், தங்கமணியால் ஜெயித்தோம், நீ விஜயபாஸ்கரன் ஜெயிச்சோம்லாம் இல்லை, எடப்பாடியால் தான் இந்த கட்சி ஜெயிச்சிச்சு அப்படின்னு இந்த வரலாறு சொல்லணும்னு நினைக்கிறாரு.
ம். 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 ம்.
இதோட வெளிப்பாடு தான் இன்னைக்கு வந்து சீனியர்கள்லாம் சுத்தமாக ஒதுக்குறாரு.
ம்.
ஏங்க ஒன்றும் இல்லை, தூத்துக்குடிக்கு போகிறாரு. தூத்துக்குடிக்கு போகிற இடத்துல நீங்கள் திருவாரூர் காமராஜுக்கு அங்கே என்னங்க வேலை? உங்களுடைய தோல்வி ஆரம்பிக்க போகுதுன்னு இதை வச்சு தான் சொல்கிறாரு அவரு.
<laughs> அதுல தங்கமணியினுடைய அந்த அதிருப்தி உள்ள அடங்குது.
தங்கமணி இருக்கிறாரு, ஆமாம்மா தங்கமணி இருக்கிறாருங்க. நீங்கள் நீங்கள் அதான் சொல்கிறேன், அடுத்து அதிருப்தியில் உள்ள செம்மலை இருக்கிறாரு.
<laughs> ம்.
நீங்கள் தாராளமாக பேசுவாங்க, நீங்கள் வருவாங்க மாட்டாங்க அதெல்லாம் அப்புறம்.
ம். ம்.
திமுக அப்ரோச் பண்ணுது. வருத்தத்தில் நீங்கள் என்ன பண்ண போறீங்க? அண்ணா திமுக பீரியட் முடிஞ்சிடும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் வந்து தங்கமணியோ செம்மலையோ தனபாலோ ஜெயக்குமாரோ ஜெயிக்கவில்லை என்றால் நிலைமையை வச்சு பாருங்க. நீங்கள் சட்டமன்ற தேர்தல்லையோ பாராளுமன்ற தேர்தல்லையோ இல்லை ராஜ்யசபாவோ இல்லை உள்ளாட்சி தேர்தலில் ஏதோ ஒன்று ஜெயிச்சதானே நீங்கள் அரசியல் பண்ண முடியும்.
ம். ம். ம்.
கொள்கை குன்றாவே வாழ்ந்து என்ன செய்ய போறீங்க? அதான் அதிமுக ஆஃபீஸில் வாசலில் நீங்கள் வந்து செலவு வைப்பீங்களா? நீங்கள் செம்மலையாக இருக்கட்டும், நீங்கள் யாராக இருக்கட்டும், மைத்திரியனாக இருக்கட்டும், எப்போ செல்வாக்கு ஏன் நம்மளை மதிக்கும் இடத்துக்கு நம்ம போய் தான் ஆகணும்.
ம். இல்ல இந்த ம்.
நீங்கள் அந்த அந்த கடந்த காலத்தில் பிஜேபியில் இருந்திருக்கலாம், பிஜேபி மதிக்காமல் இருந்துக்குன்னு அதிமுக வந்திருக்கலாம், அதிமுக மரியாதை தரல திரும்பி போகலாம்.
ம். ம்.
எடப்பாடியாருக்கு ஓவர் கான்ஃபிடென்ட், நம்ம தான் ஜெயிக்க போகிறோம்னு நினைக்கிறாரு. அப்படியே ஜெயிக்கலனாலும் நம்ம எதிர்கட்சி தலைவராக இருப்போம். நம்மளுக்கு டிஸ்டர்பாக இருக்கிற ஆட்கள் யாரும் இருக்க வேணாம், புதுசாக கட்சியை உருவாக்குற மாதிரி பண்ணணும்னு நினைக்கிறார் அவர். நீங்கள் நல்லாவே தெரியுது ஓபிஎஸ் உடைய சூழ்நிலை என்ன, அவரை நம்ம தவிர்த்தோம்னா என்ன ஆக போகுதுன்னு நினைக்கிறாரு. நீங்கள் கடைசியில் என்ன பண்ண போறாரு? என்கிட்ட ஒரு நண்பர் சொல்றாரு, என்ன சொல்றாரு சார், ஓபிஎஸ் என்னங்க ஓபிஎஸ் இல்லாமல் நீங்கள் என்ன பண்ண போறீங்க தென் மாவட்டங்களில்?
ம்.
கண்டிப்பாக ஒரு தொகுதியில் ஒரு ஐயாயிரம் மூவாயிரத்துலேருந்து ஐயாயிரம் வாக்குகள் ஓபிஎஸ் ஒரு தனியாக ஒரு ஆளை போட்டாருன்னா அவங்க வந்து உங்கள் ஓட்டை பிரிக்க போகிறாங்களே. இல்லை சார், எங்கள் ஆளுக்கு வந்து கடைசி வரைக்கும் அப்படி இழுப்பார் சார்.
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் இ தமிழ் நியூஸோட ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் முக்கியம் வணக்கம்
சார். தொடர்ந்து அஇஅதிமுகவோட முன்னணி நிர்வாகிகள் விலகுவதாகவும் திமுகவில் இணை இணையக்கூடிய ஒரு சம்பவம் இந்த சமீப காலத்தில் வந்து அதிகமாக நடந்துட்டு இருக்கு. அதை ஒட்டி இன்றைய காலையில் வந்து ஒரு செய்தி, திரு மைத்ரேயன் அவர்கள் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், அவர் தன்னை திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இணை இணைத்துக் கொண்டிருக்கிறார். அதை தொடர்ந்து இன்னும் பல செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. திரு எடப்பாடியாருக்கு ரொம்ப மிகமாக மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய திரு தங்கமணி அவர்களும் திராவிட முன்னேற்ற கழகம் வசம் வர உள்ளார் என்ற தகவல்கள்லாம் வந்து கொண்டிருக்கு.
நெருங்கிய நெருங்கிய உறவினர், சம்மந்தி சம்மந்தி
உறவினர் கூட அவருக்கு ஸோ அப்போ என்னதான் நடந்துட்டு இருக்கு சார்?
இல்லை, கடுமையான அதிருப்தியில் இருக்கிறாங்க சீனியர்கள் அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே பல முறை பதிவு பண்ணியிருக்கோம்னு வச்சுங்களேன். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒ ஒருங்கிணைக்கணும், பிரிஞ்சு எல்லாத்துக்கும் நீங்கள் ஒரு அழைப்பு விடுங்க, நீங்கள் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை, வர்றவங்க வரட்டும் அப்படின்னு ஒரு கோரிக்கையோட ஏற்கனவே ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி போன நவம்பர் நினைக்கிறேன், நவம்பரில் வந்து முக்கிய நிர்வாகிகள் ஆறு பேர், K P Anbazhagan, C V Shanmugam, Thangamani, Velumani, Sengottaiyan, இவங்க எல்லாம் போய் பார்த்தாங்க.
ம்.
வேறு நத்தமும் போயிருந்தார். மொத்தம் ஆறு பேர்.
திரு எடப்பாடியாரே சேலத்தில். ம்.
ஆமாம், சேலத்தில் போய் பார்த்து என்ன சொன்னாங்க, கட்சி கொஞ்சம் வீக்காக இருக்குது, ஸோ நம்ம வந்து பிரிஞ்சவர்கள் அனைவரும் வரலாம் அப்படின்னு நீங்கள் ஒரு ஓப்பன் கால் பண்ணுங்க.
ம். ம்.
நீங்கள் வர்றவங்க வரட்டும், அது ஓபிஎஸ்ஸாக இருக்கட்டும், டிடிவியாக இருக்கட்டும், சசிகலாவாக இருக்கட்டும், ஏன் நீங்கள் இவங்க வேணாம் அவங்க வேணாம் நீங்கள் ஏன் சொல்கிறீங்க அப்படின்னு ஒரு அவங்க சொல்லிட்டு வந்தாங்க. இல்லை அதெல்லாம் முடியாதுன்னு அப்பயே எடப்பாடி சொல்லிட்டார் சொல்லிட்டார்.
திரு எடப்பாடியார் மறுத்தார். ம்.
ஆனால் ப்ரெஸ் ப்ரெஸ்ஸில் என்ன சொன்னார், அது மாதிரிலாம் யாரும் என்னை வந்து பார்க்கல, எதுவும் நடக்கலை அப்படின்னு சொல்லி சமாளிச்சுட்டே வந்தார்.
ம். ம்.
அதன் தொடர்ச்சியாகவே பார்த்தீங்கன்னா என்ன பண்ணார், அந்த ஆறு பேர் மேலே அவருக்கு ஒரு கோபம். நான் பொதுச் செயலாளர், நான் எடுக்கிற ஒரு முடிவுக்கு நீங்கள் என்ன என்னை வந்து கட்டாயப்படுத்துறது அப்படிங்கிற மாதிரி அந்த ஆறு பேர்த்துக்கு என்ன ஒரு கோபம், பொதுச் செயலாளர் ஆக்குறதே நாங்கள் தான், நீங்களாக உருவாகிட்டீங்களா, நீங்கள் எம்ஜிஆர் மாதிரி ஜெயலலிதா அம்மையார் மாதிரி அது மாதிரியா நீங்கள் உருவானீங்க? இல்லையே, நீங்கள் நாங்கள் தான் உருவாக்கணும் அவங்கள. இரட்டை தலைமைன்னு இருந்துச்சு, ஓபிஎஸ் தவிர்த்து நாங்கள் உங்களை கொண்டாந்தோம், பொதுச் செயலாளராக கொண்டாந்தோம் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கோபம்.
ம்.
இதன் தொடர்ச்சி தான் இதெல்லாம் வச்சுக்கோங்களேன். நீங்கள் ஏன் அன்வர் ராஜா வெளியே வந்தார், என்ன காரணம்? இனிமே அரசியல் பண்ண முடியாது. காரணம் அவர் தென் மாவட்டத்துக்காரரு, குறிப்பாக ராமநாதபுரம் இந்த ஏரியாவில் இனிமே வந்து குறிப்பாக பார்த்தீங்கன்னா பிஜேபியோட சேர்றப்போ அவருக்கு அங்கே இடமே இல்லைங்கிற மாதிரி தானே அது அர்த்தம்.
ம். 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 ம்.
ஒரு இஸ்லாமியர் அவர், அவருக்கு வந்து இனிமேல் ரொம்ப வாய்ப்பு இல்லை,
ராமநாதபுரம் டெபாசிட் வேற இழந்துச்சு கடந்த தேர்தலில்.
இழந்துருச்சு. ஸோ அந்த ஒரு வருத்தம் அவருக்கு.
ம்.
சொல்லி பார்த்தாரு, வேண்டாங்க பிஜேபி அப்படின்னு சொல்லி பார்த்தாரு, கேட்கல. ஸோ அவர் வந்தார், திமுக வந்துச்சு. இன்றைக்கி மைத்ரேயன் மைத்ரேயன் வந்து ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அவர் தன்னை வந்து பெரிய லெவலில் ஒன்றும் மரியாதை இல்லை கட்சியில் அப்படிங்கிற மாதிரி ஒரு வருத்தத்தில் இருந்தார். அவர் இன்றைக்கி வந்திருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா தங்கமணி திமுக போக போகிறாரு அப்படின்னு ஒரு டாக் ஓட ஆரம்பிக்குது.
ம். ம். எதனால இந்த டாக் இப்போ இந்த சமயத்துல வந்து பரபரப்பாகுது?
தங்கமணி வருத்தத்தில் இருக்கார், நீங்கள் கடுமையான வருத்தத்தில் இருக்கார். தங்கமணிக்கு வந்து நாமக்கல்ல ரைவலாக ஒருத்தர் உருவாக்குறாரு எடப்பாடி. பாஸ்கர்னு ஒருத்தர் நாமக்கல் நகர செயலாளராக இருக்கார், எக்ஸ்எம்எல்ஏ. அவரை உருவாக்குறார். தங்கமணி போய் அவரை போய் பார்க்கணும்னு நினைக்கிறாரு. தங்கமணியை அந்த பாஸ்கருங்கிறவரை மதிக்கிறதே இல்லை. இதெல்லாம் முழுக்க முழுக்க எடப்பாடியோட வேலைங்கிறது நல்லாவே தெரியும் தங்கமணிக்கு. அந்த வருத்தம் அவருக்கு. சரி, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கட்சியில் பெரிய லெவலில் ஒரு நாலஞ்சு பேர் தாங்க செலவு வருது. இப்போ செலவு பண்ணுற ஆட்கள் நாலஞ்சு பேர் தான். நல்லா பார்த்தீங்கன்னா வேலுமணி, தங்கமணி, இன்னும் எடப்பாடி, சி பாஸ்கர் புதுக்கோட்டை.
ம், ம், ம்.
ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் பேர் மட்டும்தான், சண்முகம், இது மாதிரி ஆட்கள் மட்டும்தான் செலவு பண்ணுறாங்க.
புதுக்கோட்டை. சி வி சண்முகம்.
வேறு யாரும் செலவு பண்ணலைன்னு ஒரு இமேஜ் எல்லாத்துக்கும் விழுந்துருச்சு.
ம், ம்.
நல்லா வசூ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நல்லா சம்பாரித்தவங்க யாருமே செலவு பண்ணுறதில்ல கட்சிக்கு அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு அதிருப்தியில் இருக்கிற சூழ்நிலையில் அப்படி பார்க்குறப்ப தங்கமணி வந்து அவங்களுக்கு ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டிவ், சம்பந்தி முறைன்னு வச்சுக்கோங்க.
ம்.
அவர் நல்லா தான் இருந்தார். இந்த சம்பவத்துக்கு அப்புறம் அந்த ஆறு பேரும் போய் பார்த்தப்போ அவருக்கு என்ன வருத்தம்? ரெண்டு பேர் மேலே ரொம்ப வருத்தம். வேலுமணி மேலேயும் தங்கமணி மேலேயும் ரொம்ப வருத்தம். காரணம், அவங்க ரெண்டு பேரும் உறவினர்கள், நம்ம ஆட்களே ரெண்டு பேருமே அவங்களோட சேர்ந்து வரியா அப்படிங்கிற கோபம். செங்கோட்டையனும் அதே சமூகத்தை சேர்ந்தவராக இருந்தால் கூட செங்கோட்டையன் எப்பவுமே பிரிஞ்சு தான் இருப்பார், இவங்களோடலாம் சேர மாட்டார். ஈவன் தான் நல்லா பார்த்தீங்கன்னா தங்கமணி, வேலுமணி, எடப்பாடி யாரோடையும் ஒட்ட மாட்டார். அவர் தனியாக தான் இருப்பார். ஈரோட்டுக்காரர் தனியாக இருப்பார்னு வச்சுக்கோங்க. ஸோ இந்த கோபம் அவருக்கு வந்து வேலுமணி மேலேயும் தங்கமணி மேலேயும் எடப்பாடிக்கு இருந்தது. வேலுமணியை ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா அவருக்கு முழுக்க முழுக்க ஆர்எஸ்எஸ் பிஜேபி பின்பலம். என்ன நீங்கள் எடப்பாடிக்கு ஆல்டர்னேட்டிவ் அதை வந்து வேலுமணியை தான் அவங்க இன்றைக்கி வரைக்கும் பிஜேபி நினச்சிக்கிட்டு இருக்கு.
ம்.
நீங்கள் செங்கோட்டையனை சும்மா ஒரு ஒரு என்ன சொல்கிறது பேச்சுக்கு அவரை கொண்டாந்தாங்களே ஒழிய அவங்களுக்கு முழுக்க முழுக்க வேலுமணி மேலே தான் பிரியம்னு வச்சுங்களேன். காரணம் என்னென்னா எப்பயுமே பிஜேபியோட ஒரு சுமூகமாக இருந்தவர்.
ம்.
கடந்த பாராளுமன்ற தேர்தலில் பிஜேபியோட நம்ம சேர் சேர்ந்திருந்தால் இவ கிட்டத்தட்ட பதின பதினஞ்சு ஜெயிச்சிருக்கலாம் அப்படின்னு ஓப்பனாக பேசினவர் அவர்.
தொகுதி ஜெயிச்சிருக்கலாம். ம்.
இதுதான் வச்சுங்களேன்.
இல்ல இப்போ தங்கமணியோட டிமாண்ட் தான் இப்ப என்ன? ஓபிஎஸ் வந்து இப்போ ம்.
இல்லை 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 அவர் ஒதுக்குறாருங்கிற வருத்தம் அவ்வளோதான். ஏன் ஒன்றும் இல்லைங்க, சமீபத்தில் தூத்துக்குடிக்கு போயிட்டு இதுக்கு போய் கங்கை கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு
கொண்டு சோழபுரம். இல்ல அதுதான் கேட்க வந்தேன். சில காரணங்கள் சொல்லப்படுது. இப்ப இந்த மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம்ங்கிற அந்த பயணத்தை வந்து கோபிச்செட்டிப்பாளையத்துல வந்து துவங்குனாங்க.
மேட்டுப்பாளையத்தில்.
அ மேட்டுப்பாளையம். மேட்டுப்பாளையத்துல வந்து துவங்குனாங்க. அப்ப கொங்கு பெல்ட்டா இருக்கும்போது, இப்ப முக்கியமான அமைச்சர்கள்லாம் இருந்திருக்கணும், முன்னாள் அமைச்சர்கள் அப்படின்ற பொழுது அந்த இடத்துல அவருடைய பிரசன்ஸ் இல்ல.
ஆமாம்,
அதை தொடர்ந்து இப்ப நீங்க சொன்னது போல கங்கை கொண்ட சோழபுரத்துல வந்து பிரதமரை வந்து இந்த welcome பண்ணும்போதும் அந்த
திருச்சிக்கு வரவேற்க வந்தப்ப பார்த்தீங்கன்னா, நீங்கள் வழக்கமாக பார்த்தீங்கன்னா தங்கமணி போயிருப்பார்.
ம்.
ஆனால் வேலுமணி, கேபி முனுசாமி, நத்தம் விஸ்வநாதன் இவங்களெல்லாம் கொண்டு வர்றார்.
ம். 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 ம்.
நீங்கள் தவிர்க்கிறார் அவர். யார்? எடப்பாடியே தவிர்க்கிறாரு. நீங்கள் நல்லா புரிஞ்சுங்க, தங்கமணி போகிறது நல்லதுன்னு நினைக்கிறாரு.
ஏ ஏன் ஏன் சார் அப்படி நினைக்கிறேன்?
காரணம் என்ன? அவர் ஒரு கொங்குல நம்ம மட்டும் தான் இருக்கணும்னு நினைக்கிறாரு. குறிப்பாக நல்லா ஓப்பனாக பேசணும்னா கவுண்டர் இனத்தில் நம்ம மட்டும் தான் இருக்கணும்.
ஓ!
தங்கமணி வந்து என்ன பண்ண போறாரு?
ம். தங்கமணி ஒரு வன்னியர்ன்னு பார்க்கிறாரா?
வேலுமணி இப்போ நீங்கள் மொதல் இல்லை, அவரை வந்து எதிர்த்தாருன்னா நம்மளுக்கு என்ன இருக்குது சார்?
ம்.
செல்வாக்கு குறையும் இல்லைங்க.
ம்.
நீங்கள் கவுண்டர் இனத்தில் ஒரே செல்வாக்கான நம்ம தான் இருக்கணும். நீங்கள் ஒரு வேலுமணி, தங்கமணி, செங்கோட்டையன் இவங்கெல்லாம் இருந்தாங்கன்னா அந்த அந்த அதை அதற்கான இம்பார்ட்டன்ஸ் குறைஞ்சிருது இல்லை. நாமக்கல்னா தங்கமணின்னு ஆகிடுது, ஈரோடுன்னா செங்கோட்டையன் ஆகிடுது, கோயம்புத்தூர்னா வேலுமணின்னு ஆகிடுது. பட்டு சேலத்துக்கு மட்டும்தான் இவர் இந்த செ கொங்குல.
ம். ஆனா, இது கள எதார்த்தத்த கொஞ்சம் பார்க்கணும்ல சார்.
ஆ
இந்த கடந்த சட்டமன்ற தேர்தல்ல தொண்ணூத்தி மூவாயிரம் வாக்கு வித்தியாசத்துல திரு எடப்பாடியார் வெற்றி பெறாரு. அதனால அவருடைய பக்கத்துல இருக்க தொகுதியில தப்பிச்சோ பொழச்சோன்னு அறுநூறு ஓட்டுல வந்து வித்தியாசத்துல தான் ஏடிஎம்கே அவருடைய வேட்பாளர் ஜெயிக்கிறார் அப்படின்னா, அப்போ அவருடைய தொகுதியை மட்டும்தான் அவரால் சேவ் பண்ணக்கூடிய ஒரு நிலைமையில, அதுவும் பாமகவோட உதவி தேவைப்படுதுன்னு சொல்ல சொல்லப்படுது.
ஆமாம் ஆமாம்,
அப்போ அந்த சேலத்திலேயே ஒரு முழுமையான ஒரு இல்லையே.
அதுதான் சொல்கிறேன், ஈகோ தான். நீங்கள் பிரச்சனையே அதாங்க. நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிங்கன்னா அங்கே மட்டும் இல்லை, கொங்குலையே பார்த்தீங்கன்னா இன்னும் வருத்தத்தில் வேலுமணி நல்ல வருத்தத்தில் தான் இருக்கிறார். பட் ஆனால் அவரால் இவரை தவிர்க்க முடியல, இவர் அவரை தவிர்க்க முடியல. காரணம் என்ன? அவர் பிஜேபியோடைய டைப்பில் இருக்கிறதுனால அவர் வந்து எடப்பாடியை மேலேருந்து என்ன சொல்லுது பிஜேபி, அனுசரித்து போங்கன்னு சொல்லுது, அதனால் போகிறார்.
ம். ம். ம்.
நீங்கள் நல்லா பாருங்கள், தனபால் ஒரு சீனியர் மோஸ்ட் அவர், அவர் அங்கே இருக்கார். இதில் இருக்கார், நாமக்கல்ல இருக்கார் அவர். அவருக்கு எந்த மரியாதையும் இல்லை அங்கே.
சமீப காலமா அவர் எங்க இருக்காருன்னு கூட நமக்கு தெரியல.
அதுதான் சொல்கிறேன், இம்பார்ட்டன்ஸ் ஏங்க நீங்கள் கூப்பிட்டு உட்கார வைக்கணுங்க, பேசணும்.
ஆ. ம். ம். ம்.
நீங்கள் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தீங்கன்னா தானே.
ம். ம்.
நீங்கள் செங்கோட்டையனுக்கு என்ன வருத்தம் உங்களுக்கு? அது என்ன வருத்தம்? தனக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நீங்கள் ஒர்க் பண்ணீங்கன்னா, ஏன் ஜெயலலிதா காலத்துலேருந்து சுற்றுப்பயணத்தை பார்த்தவர் அவர்.
ம். ம்.
நீங்கள் கூப்பிட்டு எடப்பாடி அண்ணா ஒன்றும் இல்லைண்ணே, நீங்கள் பண்ணி கொடுங்கண்ணே, நம்ம பண்ணுவோண்ணே, நல்லா ஒர்க் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அவர் வரப்போகிறாரு. நீங்கள் தவிர்க்கிறப்ப அவருக்கு என்ன இருக்குது வேலை? எனக்கு கோபிச்செட்டிப்பாளையத்தில் நான் ஜெயிச்சா போதுங்கிற மாதிரி மனநிலைக்கு அவர் வந்துடுவார்ல. நீங்கள் நல்லா பாருங்கள், ஜெயக்குமார் இந்த பிரச்சனைக்கு அப்புறம் ஜெயக்குமார் ரொம்ப வருத்தமாக இருக்கார். ஈவன் நல்லா பார்த்தீங்கன்னா சேலத்து மாவட்டத்துக்காரர் செம்மலை கடுமையான அதிருப்தியில் இருக்கார்.
ம்.
அவர் சீனியர் மோஸ்ட் அவர் இருக்கார்.
ஆனா எப்பவுமே எடப்பாடிக்கு ரைட் ஹேண்ட்ல தானே இருக்காரு.
சேலத்தில் மட்டும்தாங்க அவர். அங்கே சேலத்தில் இம்பார்ட்டன்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா இளங்கோவன் தான்.
ம்.
நீ சேலம் இளங்கோவன், சேலம்னாவே இளங்கோவன் ஆயிடுச்சு.
ம்ஹ்ம்.
நீ எடப்பாடி சேலம்லாம் கிடையாது, சேலம்னா இளங்கோவன் தான்.
ம்ஹ்ம்.
அவர் தான் அங்கே இம்பார்ட்டன்ஸு, அவருக்கு தான் நிர்வாகிகள் எல்லாம் அவர்கிட்ட தான்.
ம்.
நீங்கள் செம்மலை வேறு வழி இல்லை, அவர் காரணம் அங்கே வன்னியர், சேலத்தில் வன்னியரில் அதிகம்.
ம், ம்.
ஸோ அதனால் எடப்பாடி அவரை வேறு வழி இல்லாமல் வச்சுருக்காரு.
இல்ல சார், எம்ஜிஆர் கால
நீங்கள் அவருக்கு வந்து எம்பி கொடுக்கணும் கொடுக்கணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ம். அந்த ராஜ்யசபாவுக்கு. ம்.
ஆமாம், கொடுக்கல.
இல்ல, எம்ஜிஆர் காலகட்டத்தில இருந்து அவரு அவரு எம்ஜிஆருக்கு எதிராவே தனியா சுயேட்சையா நின்று ஜெயிச்சவரு. அவ்வளோ செல்வாக்கு மிக்கவரு.
ஆமாம் ஆமாம்
ஒரு எழுபத்தி ரெண்டு எழுபத்தி எழுபத்தி ரெண்டு வாக்குல நினைக்கிறேன் அந்த சமயத்துல.
ஆமாம் ஆமாம்,
அப்போ அப்படிப்பட்ட ஒரு செம்மலையவே ஒரு பகைச்சிட்டு இருக்காருன்னா எப்படி சார்?
அதுதான் நீங்கள் நீங்கள் அதுதான் சொல்கிறேன். நீங்கள் எடப்பாடிக்கு அவர் ஆமாம் செம.
ஓ! ஈகோ இருக்குன்றீங்க.
நீங்கள் இது முதல்வர் சொல்கிற ஒரே ஒரு வார்த்தை, தன்னை எம்ஜிஆர் அவர் நினைக்க ஆரம்பிச்சிட்டாரு.
ம். ம்.
அதனால என்ன நினைக்கிறார், இந்த கட்சியில் நம்ம நீ அதை நாளைக்கு நம்ம ஜெயிச்சோம்னா வேலுமணியால் ஜெயித்தோம், தங்கமணியால் ஜெயித்தோம், நீ விஜயபாஸ்கரன் ஜெயிச்சோம்லாம் இல்லை, எடப்பாடியால் தான் இந்த கட்சி ஜெயிச்சிச்சு அப்படின்னு இந்த வரலாறு சொல்லணும்னு நினைக்கிறாரு.
ம். ம். ம், ம்.
இதோட வெளிப்பாடு தான் இன்னைக்கு வந்து சீனியர்கள்லாம் சுத்தமாக ஒதுக்குறாரு.
ம்.
ஏங்க ஒன்றும் இல்லை, தூத்துக்குடிக்கு போகிறாரு. தூத்துக்குடிக்கு போகிற இடத்துல நீங்கள் திருவாரூர் காமராஜுக்கு அங்கே என்னங்க வேலை? ஆர் காமராஜ் அங்கே போகிறார், கூட போகிறார். எதுக்கு போகிறார்? அங்கே என்ன போகிறார்? அங்கே என்ன வேலை? அங்கே நல்லா புரிஞ்சுக்கிட்டா அங்கே நீங்கள் கடம்பூர் ராஜு இருக்கிறாரு, அங்கே மற்ற ஆட்கள் அங்கே இருக்கிறாங்க, தூத்துக்குடியில் நிறையா பேர் இருக்கிறாங்க, நீங்கள் திருநெல்வேலியில் உள்ள ஆட்கள் பரவாயில்ல.
ம். ம். ஆமா. ம்.
நீங்கள் ஆர் காமராஜை கூட்டிகிட்டு போகிறார். ஏன் கூட்டிகிட்டு போகிறாரு? தனக்கு தான் சொல்கிறத கேட்கறதுக்கு ஆள் இருந்தால் போதும், நீ சீனியர் கீனியர்லாம் இங்கே என்கிட்ட வேலை இல்லைன்னு அவர் நினைக்கிறார்.
ஓ!
இதோட வெளிப்பாடு தான் இது. நீங்கள் தங்கமணி போவாரா மாட்டாராங்கிறது கேள்விக்குறி. ஆனால் அதிருப்தியில் இருக்காங்க, போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகங்கிற நான்
இப்ப டிஎம்கேவே ஏதேனும் ஒரு ஒரு மிஷன் மாரி வச்சிருக்காரா சார்? இப்ப ஏடிஎம்கேவ வந்து இப்ப இந்த தேர்தலோட முடிச்சு விட்டா தான் உண்டு அப்படிங்கிறதுனால, இப்போ மா மாஜிக்கள வந்து திரு மு க ஸ்டாலின் அவர்கள் குறி வைக்கிறாரா?
நூறு சதவீதம் அதுதான். அதே தான் ஒரு வார்த்தை சொல்கிறாரு, மேற்கு மண்டலத்திலேருந்து உங்களுடைய தோல்வி ஆரம்பிக்க போகுதுன்னு இதை வச்சு தான் சொல்கிறாரு அவர்.
அதுல தங்கமணியினுடைய அந்த அதிருப்தியும் உள்ள அடங்குது.
தங்கமணி இருக்கிறாரு. ஆமாம்மா, தங்கமணி இருக்கிறாருங்க. நீங்கள் நீங்கள் அதான் சொல்கிறேன், அடுத்து அதிருப்தியில் உள்ள செம்மலை இருக்கிறாரு.
ம்.
நீங்கள் தாராளமாக பேசுவாங்க, நீங்கள் வருவாங்க மாட்டாங்க அதெல்லாம் அப்புறம்.
ம், ம்.
திமுக அப்ரோச் பண்ணுது. வருத்தத்தில் நீங்கள் என்ன பண்ண போறீங்க? அண்ணா திமுக பீரியட் முடிஞ்சிடும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் வந்து தங்கமணியோ செம்மலையோ தனபாலோ ஜெயக்குமாரோ ஜெயிக்கவில்லை என்றால் நிலைமையை வச்சு பாருங்க. அரசியல் முடிஞ்சிச்சு. இன்னும் அஞ்சு வருஷம் கழிச்சு அவங்களுடைய நிலைமை என்ன, உடல் நலம் என்ன, காலம் போடிடும்ல.
ம்.
அவங்கவுங்க தன்னை பாதுகாத்துக்கிட்டு ஓடணும்னு முடிவில் இருக்காங்க.
ஆனா அவங்கலாம் உறுதியா இன்ன வரைக்கும் சொல்றாங்களே, அ உயிர் மக்களுக்கு உடல் அதான் உடல் ம வந்து மண்ணுக்கு, உயிர் வந்து அதிமுகவுக்குன்னு சொல்லி ஜெயக்குமார் போன்றவர்கள்லாம் கூட சொல்றாங்களே.
இன்னைக்கு சொல்லிட்டாரா? இன்னைக்கு எதுவும் சொன்னாரா தங்கமணி? தங்கமணி திமுகவுக்கு போக போறாரு, ஒரு டாக் ஓடிக்கிட்டு இருக்கு. இது வரைக்கும் சொல்லலையே தங்கமணி.
ம், ம். ம்.
நீங்கள் ஜெயக்குமாராக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், நடந்திருக்கும். முதல் நாள் வரைக்கும் சொல்லுவாங்க, அடுத்த நாள் போகலாம். சூழ்நிலை தானே. நீங்கள் கூப்பிட்டு எடப்பாடி பேசுவார். இப்போ நான் சொன்ன நபர்கள் எல்லாமே அதிருப்தி செங்கோட்டையிலேருந்து எல்லாத்தையும் கூப்பிட்டு பேசுவாருன்னு நினைக்கிறாங்க.
ம். ம்.
பேசாதப்ப அவங்க என்ன முடிவு எடுப்பாங்க? கடைசி வரைக்கும் அதிமுகவாக இருந்து சாவறதுக்கு அவங்களுக்கு என்ன இருக்குது அதில்?
ம்.
அரசியல்வாதிங்கிறவங்க ஜெயிக்கிற பக்கம் தாங்க அரசியல்வாதி. அதுக்கப்புறம் மக்கள் காண நீங்கள் வந்து ந நம்பிட்டே இருப்பாங்களா, அவங்களை நினச்சிக்கிட்டே இருப்பாங்களா?
ம். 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 ம்.
போயிடுவாங்கல்ல.
ஸோ இப்போ எடப்பாடியார் அவர்களுக்கு ஈ- ஈகோ இருக்குன்றீங்க. அவரை மிஞ்சிய ஒரு தலைவர் தன்னுடைய இந்த கட்சியில இருக்கக்கூடாது, எனக்கு உட்பட்டு தான் கட்டுப்பட்டு தான் எல்லாரும் இருக்க வேண்டும்ங்கிற ஒரு ஈகோ இருக்குன்னு நீங்க சொல்ல வர்றீங்க.
ஆமாம் ஆமாம்
இப்போ திமுகவில் சில முன்னாள் மாஜிகளாக இருக்கட்டும், அதே போல ஆஹ், மூத்த தலைவர்கள், அதிமுக மூத்த தலைவர்கள் சமீப காலத்துல இணையக்கூடிய சம்பவங்கள், தன் மைத்ரேயன் அவர்களாக இருக்கட்டும், அன்வர் ராஜா அவர்களாக இருக்கட்டும், புதுக்கோட்டையிலே கூட ஒருவர் கார்த்திக் தொண்டைமான் அவர்களாக இருக்கட்டும், இவர்களெல்லாம் வந்து சொல்லப்பட்டாலும் திமுகவில் இணைகிறார்கள் என்று இவங்களுடைய கடந்த கடந்த கால வரலாறையும் பார்க்க வேண்டியிருக்குல்ல சார்.
ஆமாம். தொண்டைமான் வந்தார். ஆமாம் ஆமாம். ம்.
இப்போ மைத்ரேயன் அவர்கள் ஓபிஎஸோட அணிக்கு போனாரு, அதன் பிறகு பாஜகவுக்கு போனாரு, அதுக்கப்புறம் அதிமுகவுக்கு வந்தாரு, இப்போ திமுகவுக்கு அவர் போறாரு அப்படின்னா, இப்போ அதே போலதான் அன்வர் ராஜா அவர்களும் அவர் ஒரு அதிமுகவோடு நான் எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையும் நான் வந்து எடப்பாடியோடு இருப்பேன் அப்படின்னு அவர் வந்து சொல்லலை. அவரும் ஓபிஎஸ் கூட போனாரு. அப்புறம் ச- சசிகலா அம்மையாருக்கு அவர் வந்து ஆதரவாக இருந்தார். பிறகு அவர் நடவடிக்கைக்கு உட்பட்டு நீக்கப்பட்டார், மீண்டும் அவர் இணைக்கப்பட்டார், அப்ப திருப்பி திமுகவுக்கு வந்திருக்கிறாரு. அப்படிங்கிற பொழுது இணைபவர்கள் அவர்களுடைய பின்னணியை நம்ம பார்க்கணும் இல்லையா? அப்ப அவங்க வந்து கொள்கை கொண்டர்களா, அவர்கள் வந்து அதிமுகவுக்கு கடைசி வரைக்கும் அவங்க விசுவாசமா இருந்தாங்களாங்கிற ஒரு கேள்வி.
செலவு வைப்பீங்களா? நீங்கள் கொள்கை ரீதியாக நான் இருந்தேன். எனக்கு செல்ல அதிமுக ஆஃபீஸ் வாசலில் வந்து அன்வர் ராஜா இருக்காருங்க, கொள்கை குன்றாவே வாழட்டும்.
ம்.
என்ன ஆகும்போது அரசியலில் ஜெயிச்சா தானேங்க அரசியல். நீ சட்டமன்ற தேர்தல்லையோ பாராளுமன்ற தேர்தல்லையோ இல்லை ராஜ்யசபாவோ இல்லை உள்ளாட்சி தேர்தலில் ஏதோ ஒன்று ஜெயிச்சா தானே நீங்கள் அரசியல் பண்ண முடியும்.
ம். ம். ம்.
கொள்கை குன்றாவே வாழ்ந்து என்ன செய்ய போகிறீங்க? அதான் அதிமுக ஆஃபீஸில் வாசலில் நீங்கள் வந்து செலவு வைப்பீங்களா? நீங்கள் செம்மலையாக இருக்கட்டும், நீங்கள் யாராக இருக்கட்டும், மைத்திரியனாக இருக்கட்டும், எப்போ செல்வாக்கு ஏன் நம்மளை மதிக்கும் இடத்துக்கு நம்ம போய் தான் ஆகணும்.
ம். இல்ல இந்த ம்.
நீங்கள் அந்த அந்த கடந்த காலத்தில் பிஜேபியில் இருந்திருக்கலாம், பிஜேபி மதிக்காமல் இருந்துக்குன்னு அதிமுக வந்திருக்கலாம், அதிமுக மரியாதை தரல திரும்பி போகலாம்.
ம். ம்.
இது இயல்பு.
இல்ல இந்த ம்.
நீங்கள் கடந்த காலங்களில் இருந்த அரசியல்வாதிகள் மாற்று மாற்றி மாற்றி போகிறதுக்கு காரணம் என்னவா இருக்கும்னு நல்லா பாருங்கள்.
ம். ம். ம்.
என்னுடைய பவரை நீ பயன்படுத்திக்கல, என்னுடைய செல்வாக்கையோ என்னுடைய மூளையோ நீ பயன்படுத்திக்க விரும்பலை, என்னைய பயன்படுத்திக்கிறதுக்கு ஒரு தயாராக இருக்கிறாங்க, வான்னு கூப்பிடுறாங்க, நான் போகிறேன். இதில் என்ன இருக்குது?
ம்.
இதில் என்ன அரசியல் ரீதியாக என்ன பிரச்சனை இருக்குது இதில்?
இல்ல சார், இப்போ இந்த முன்னாள் நிர்வாக, அதாவது முன்னணி நிர்வாகிகள் எல்லாம் வந்து ஏற்படுத்தக்கூடிய இந்த பிரச்சனைகள் எல்லாம் வந்து திரு எடப்பாடியார் அவர்களுடைய ஈகோ மட்டுமா, அல்லது பாஜகவுடன் கூட்டணி வைத்தது இவர்களுக்கு எல்லாம் பிடிக்கவில்லையாங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
நூறு சதவீதம் சொல்கிறேங்க, எடப்பாடியாருக்கு ஓவர் கான்ஃபிடென்ட், நம்ம தான் ஜெயிக்க போகிறோம்னு நினைக்கிறாரு. அப்படியே ஜெயிக்கலனாலும் நம்ம எதிர்கட்சி தலைவராக இருப்போம். நம்மளுக்கு டிஸ்டர்பாக இருக்கிற ஆட்கள் யாரும் இருக்க வேணாம், புதுசாக கட்சியை உருவாக்குற மாதிரி பண்ணணும்னு நினைக்கிறார் அவர். நீங்கள் நல்லாவே தெரியுது ஓபிஎஸ் உடைய சூழ்நிலை என்ன, அவரை நம்ம தவிர்த்தோம்னா என்ன ஆக போகுதுன்னு நினைக்கிறாரு. நீங்கள் கடைசியில் என்ன பண்ண போகிறாரு? என்கிட்ட ஒரு நண்பர் சொல்கிறார், என்ன சொல்கிறாரு சார், ஓபிஎஸ் என்னங்க ஓபிஎஸ் இல்லாமல் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க தென் மாவட்டங்களில்?
ம்.
கண்டிப்பாக ஒரு தொகுதியில் ஒரு ஐயாயிரம் மூவாயிரத்துலேருந்து ஐயாயிரம் வாக்குகள் ஓபிஎஸ் ஒரு தனியாக ஒரு ஆளை போட்டாருன்னா அவங்க வந்து உங்கள் ஓட்டை பிரிக்க போகிறாங்களே. இல்லை சார், எங்கள் ஆளுக்கு வந்து கடைசி வரைக்கும் இப்படி இழுப்பார் சார். நீங்கள் வேணால் பாருங்கள், ஜனவரி லாஸ்ட்டில் ஓபிஎஸ்ட்டை யாராவது பேசி உங்களுக்கெல்லாம் கிடையாது, உங்கள் பையனுக்கு வேணால் ஒரு சீட்டு தரேன்னு சொல்லுவாங்க சார். சமாதானப்படுத்த ட்ரை பண்ண, இதுதான் அவருடைய திட்டங்கிற.
ம்.
நான் சொன்னேன், ஏங்க இருக்கிற சூழ்நிலையெல்லாம் விட்டுட்டு எலெக்ஷனுக்கு பத்து நாளைக்கு முன்னாடி பேசுனீங்கன்னா இதெல்லாம் எடுபடுமா?
ம். ம்.
சொல்கிறேன் நான், இது எடுபடுமா?
ம். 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 ம்.
இந்த ஈகோ ஏன் உங்களுக்கு ஒரு ஒன்றும் இல்லைங்க.
ம். ம்.
இன்னைக்கு பூங்குன்றன் ஒரு இது போட்டிருக்காரு, பதிவு போட்டிருக்காரு. யார் போட்டிருக்கா? நம்ம ஏற்கனவே பேசணும், ஜெயலலிதாவுடைய உதவியாளர் இன்னைக்கு போட்டிருக்காரு.
ஆமா, ஆமா. என்னுடைய உதவியாளர். ம்.
நீங்கள் அவர் மைத்ரேயனை நினச்சி போட்டாரா இல்லை யாரை போட்டா யாரை நினச்சி அவர் போட்டாருன்னு தெரியல.
ம்.
ஆனால் நான் இதை பாருங்கள், அதை ஒரு நிமிஷம் உங்கள்கிட்ட உங்களுக்கு சொல்கிறேன் நான். அதை அவருடைய இன்னைக்கு ஃபேஸ்புக் பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வார்த்தை தான், ஒட்டாத உறவுகளோடு மன நெருடலுடன் அருகில் இருப்பதை விட தொல்லை இல்லாமல் தொலைவில் இருப்பதே மேல்னு போடுறார். என்ன சொல்றாரு?
ம்ஹ்ம்.
ஒட்டாத உறவுகளுடன் மன நெருடலுடன் ஏன் இருக்கிற, தொல்லை இல்லாமல் பக்கத்தில் எங்கேயா கொஞ்சம் தூரத்தில் போய் இருந்துக்க, அதே பெஸ்ட்டு அப்படின்னு அவர் போறாரு. யார் போறாரு? பூங்குன்றன் போறாரு. யாரை நினச்சி போறாரு?
ம். ம். மேபி மைத்ரனாக இருக்கலாம்.
மைத்ரனா கூட இருக்கலாம்.
ம்.
அதில் ஒருத்தர் ஒரு கமெண்ட் போட்டிருக்காரு. என்ன போட்டிருக்காரு? சார் நீங்கள் என்ன தங்கமணியை நினச்சி போட்டிருக்கீங்களா சார்னு போட்டிருக்காரு.
ம்.
தங்கமணிக்கு நீங்கள் அட்வைஸ் பண்ணுறீங்களா சார்னு ஒருத்தர் கேட்குறாரு.
ம்.
இதுதான் இன்றைக்கி அதிமுகவோட நிலை.
ம். ம். ம்.
அதனால் இது இவங்கெல்லாம் போனாலும் போகணும். ஏங்க நீங்கள் வந்து கடுமையான வருத்தத்தில் இருக்கிறாரு தங்கமணின்னு நினைக்கிறாரு, கூப்பிட்டு பேசணும்ல, பேசணுமா இல்லையா? நீங்கள் அதே மாதிரி தான் தனபால் வருத்தத்தில் இருக்கார். அண்ணா என்னண்ணா ஏன்னா உங்களுக்கு என்னென்ன வருத்தம்? ஏன்னா அவர் சீனியர்னு அவர் தெரியும், அவருக்கு ஏதாவது உதவி பண்ணணும். நீங்கள் அட்லீஸ்ட் கட்சி உடையாமல் போயிடணும், அவங்க வருத்தத்தில் போ போனால் போகட்டும் நீங்கள் நினைக்கிற அளவுக்கு நீங்கள் செல்வா செல்வாக்கு மிக்க ஒரு தலைவர் அவர்.
இப்ப இந்த அதிருப்தி குரல் எல்லாம் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் இப்போ திரு எடப்பாடியாருடைய இந்த போக்கெல்லாம் பார்க்கும்போது நம்ம தோல்வி அடைஞ்சிருவோம், பெரிய பின்னடைவு ஏற்படுங்கிற இதுல மனோநிலைக்கு வந்துட்டாங்களா? அல்லது தேர்தல் தோல்வி ஒருவேளை படுதோல்வி அடைந்து விட்டது அதிமுக, முன்னாள் மாஜிகள் நீங்கள் சொல்வது போல ஜெயக்குமார் போன்றவர்கள் மீண்டும் தோல்வி அடைந்து அவங்களுடைய அரசியல் எதிர்காலமே கேள்விக்குறியாகும் பொழுது அந்த சமயத்துல ஒரு பெரும் இக்கட்டான சூழ்நிலைக்கு அதிமுக தள்ளப்படுமா?
நூறு ச நூறு சதவீதம் அவங்க நினைக்கிறாங்க அதிமுக இப்போ தற்போதைய சூழ்நிலையில் அதிமுக ஜெயிக்காது அப்படின்னு நினைக்கிறாங்க. வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் இல்லைன்னு நினைக்கிறாங்க அவங்க.
ம்.
அந்த சரியான சூழ்நிலையை ஏற்படுத்தலைன்னா நம்ம அதிமுக தொடர்ந்து இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க.
ஓ.
இருக்கிறதுல பிரயோஜனம் இல்லை, ஒன்று ஒதுங்கி இருக்கணுங்க. அரசியலில் சில பேர் என்ன நினைப்பாங்க, நம்ம ஒதுங்கிக்குவாங்க போதும், நம்ம அந்த மணலில் இருக்கிறாரு வைத்திலிங்கம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம், ம்.
புரியுதுங்களா? இந்த மாதிரி சில பேர் போதும் என் காலம் முடிஞ்சிருச்சு, நம்மளுக்கு எழுபது வயசுக்கு மேலே ஆயிடுச்சு அப்படின்னு ஒதுங்குறவங்க இருக்காங்க. சில பேர் இந்த ராமதாஸ் சொல்கிறாரு, எனக்கு என்ன வயசாகிடுச்சு, நல்லா தான் இருக்கேன், நான் ஒர்க் பண்ணுவேன், இன்னும் எனக்கு ஒரு எலெக்ஷன் இருக்குன்னு நினைக்கிறவங்க வேற முடிவு எடுப்பாங்கல்ல.
ம். ஆமா, எண்பத்தி ஏழு வயசு. ஆமா, ஆமா. ம். ம்ஹும்.
அதனால் நீங்கள் இதெல்லாம் காசிப்பு, இதெல்லாம் வந்து புரளியெல்லாம் கிடையாது. வருத்தத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே மாற்று பாதைக்காக தயாராகி கொண்டு இருக்கிறார்கள்ங்கிறத எடப்பாடி புரிஞ்சுக்கலன்னா, அவர் புரிஞ்சுக்கலன்னா இல்லை, அவர் போனால் போகட்டும்னு நினைக்கிறாரு. அது மிகப்பெரிய பாதாளத்துக்கு அதிமுக போக போகுது. அது ஒன்றும் மாற்றம்.
பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா விளக்குனீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி அக்கிம், நன்றி.